Good morning students. I am Nithya, Assistant Professor, Doctor S N S College of Education. நாம் இன்றைக்கி கிளாஸில் ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வியினுடைய அர்த்தம், இயல்புகள் மற்றும் செயல்பாடுகள் மற்றும் அதனுடைய நோக்கங்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ கல்வி அப்படின்னா கல்வி எங்கிருந்து தோற்றமடைந்தது, அது யார் யாரெல்லாம் தத்துவங்கள் என்னென்ன சொல்லியிருக்காங்க, அதனுடைய இயல்புகள் என்ன, அதனுடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இந்த கிளாஸில் பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ கல்வி அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வி நம்ம ஒன்று கற்றுக்கிறோம் அப்படின்னா அதிலிருந்து நம்ம என்னத்தை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தனிநபரனுடைய அறிவு, அனுபவம், திறன், இந்த நல்ல மனப்பக்குவங்களை பெறுதலுடைய கட்டமைப்பு உருவாக்குறது தான் வந்து இந்த கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை செம்மைப்படுத்துறதும், ஒரு மனிதனுடைய கலா கலி மனிதனை கலாச்சாரமிக்க மனிதனாக மாற்றுவதும், நுட்பமான மனிதனாக மாற்றுவதும் கல்வியின் இயல்பு அப்படின்னு சொல்கிறாங்க. கல்வி அதுக்கு தான் நம்ம கற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? நம்மளுடைய திறன்களை அதிகப்படுத்துறதுக்கும் நம்மளுடைய திறன்களை வலுப்படுத்துறதுக்கும் கல்வி மிக முக்கியமான ஒன்று அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து இதில் பார்த்தீங்கன்னா அறிவு மற்றும் புரிதல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அறிவு மற்றும் பு புரிதல் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் நம்ம வாழக்கூடிய உலகத்தில் அந்த தகவல்களை எப்படி புரிஞ்சு உலகத்தில் நம்ம எப்படி நடந்துக்கணும், நம்மளுடைய திறன்களை எப்படி மேம்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த அறிவு மற்றும் புரிதல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? திறன் மேம்பாடு அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து தொழில் தொழில் ஒரு ஒரு வேலைக்கு அப்படின்னு நம்ம போகணும் இல்லைங்களா? ஒரு வேலைக்குன்னு போனோம்னா அங்கே நம்ம செய்யக்கூடிய வேலை எதை பொறுத்து அமையுதுன்னா நம்மளுடைய ஸ்கில்லை பொறுத்து இல்லைங்களா? நம்ம அந்த வேலையை தெரிஞ்சுக்கிட்டோ இல்லை தெரி தெரியாமல் போய் அங்கேருந்து கற்றுக்கிறது மூலியமாகவோ நம்ம எவ்வளோ சீக்கிரம் செய்கிறோம், அதை எவ்வளவு நுணுக்கத்தோடு நம்ம கற்றுக்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்தெல்லாம் இது இருக்குது. ஸோ இந்த திறன் மேம்பாடு அப்படிங்கிறது வந்து வாழ்க்கை மற்றும் தொழில்முறை தேவையான செயல் திறன்களை வளர்த்தல் அப்படிங்கிறத இந்த திறன் மேம்பாடு அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெண்டும் சேர்ந்து அறிவு மற்றும் புரிதல் மற்றும் திறன் மேம்பாடு இது ரெண்டும் சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மனப்பாங்கு மாற்றம் அப்படிங்கிறாங்க. மனப்பக்குவத்தை மாற்றுது. சரிங்களா? ஒரு இடத்துல போகிறோம், நம்ம இப்போ ஒரு வேலை செய்கிறோம், நம்மளை யாராவது ஏதாவது சொல்கிறாங்க, இப்படி இல்லை இந்த வேலை இப்படி செய்யணும், உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணிக்கிங்கன்னு சொல்கிறாங்க. அதை பொறுத்து நம்மளுடைய மனப்பக்குவத்தை நம்ம மாற்றிக்கிறோம். சரிங்களா? அப்போ இதிலிருந்து என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மனப்பான்மை மா மாற்றி நம்மளுடைய மதிப்புகள் அந்த இடத்துல உயருது. அப்போ சமூகத்தில் நம்மளுடைய நெறிமுறைகளை கற்றுக்கிட்டு நம்ம வாழ்கிறதுக்கு ஒரு மனப்பக்குவத்தை நம்மக்கிட்ட உருவாக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா?
ஸோ கல்வி அப்படிங்கிறது வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனிநபரனுடைய அறிவு, அனுபவம், திறன் மற்றும் நல்ல மனப்பாங்குகளை ஒரு கட்டமைக்கக்கூடிய ஒரு தொடர்ச்சியான செயல்முறை தான் வந்து இந்த கல்வி அப்படிங்கிறாங்க. சரிங்களா? புரிஞ்சுதா? அதுக்கடுத்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்வியின் சொற்பொருள் மற்றும் தோற்றம். இது எங்கிருந்து தோன்றியிருக்கு, இதனுடைய சொற்பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, கல்வி அப்படிங்கிறது ஆழமான நோக்கத்தை பிரதிபலிக்கக்கூடியது. சரிங்களா? ஒரு மனிதனுடைய உள்ளார்ந்த ஆற்றல், திறன் எல்லாத்தையுமே உள்ளார்ந்து எடுத்து அதை அவனை வந்து ஒரு மாத்துறது தான் வந்து கல்வியின் செயல் அப்படின்னு நம்ம பார்த்தோம். சரிங்களா? இந்த கல்வி அப்படிங்கிறது எங்கிருந்து தோன்றி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு லத்தீன், அதாவது எடுக்கேர் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எடுக்கேர் என்ற வார்த்தையிலிருந்து அப்படின்னு உருவானது தான் வந்து இந்த கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த எடுக்கேர் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஊட்டும் அப்படின்னு ஒரு பொருள் கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஊட்டும் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குழந்தையை எப்படி நம்ம பராமரித்து வளர்த்து அதை ஒரு நல்வழிப்படுத்தி கொண்டு போகிறோமோ அதே மாதிரி இது வந்து நம்மளை ஒரு பராமரித்து நம்மளை ஒரு நல்வழிப்படுத்தி நம்மளை ஒரு ஒரு நல்ல ஒரு செயல் ஈடுபடக்கூடிய ஒரு செயலை ஈடுபடக்கூடிய ஒரு திறன்மிக்க மனிதனாக மாற்றுவது தான் வந்து இந்த கல்வி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இந்த கல்வியின் தோற்றம் எங்கிருந்து உருவானதுன்னா லத்தீன் மொழியிலிருந்து உருவானது. எடுக்கார் அப்படிங்கிற சொல்லிலிருந்து என்ற வார்த்தையிலிருந்து உருவானதுன்னு சொல்கிறாங்க. அந்த எடுக்கார் அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஊட்டும். அதாவது ஒரு குழந்தைக்கு நம்ம எப்படி ஒரு பரா அவ குழந்தைய பராமரித்து வளர்த்து அவனுக்கு தொழில்நுட்ப எல்லா வளர்ச்சியும் நம்ம சொல்லி கொடுத்து அவனை வழி நடத்துகிறோமோ அது மாதிரி நம்மளுக்கு வழி நடத்தக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து எடுசார், லத்தீனில் எடுசார் அப்படிங்கிறாங்க. எடுசார் அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த எடுசார் என்றால் என்ன அர்த்தம் அப்படின்னா வெளியே இழுக்கும் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? இல்லைன்னா வழி நடத்தும் அப்படின்னு பொருள் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ என்ன இதுக்கு என்ன பொருள் சொல்ல வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாணவனுடைய உள்ளார்ந்த திறனை வெளி கொண்டு வரும் வெளி கொண்டு வருவது தான் வந்து இதனுடைய அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? எடுசார் அப்படிங்கிறது வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளியே இழுக்கும் அல்லது வழி நடத்தும் அப்படிங்கிறத இதனுடைய பொருள்னு சொல்கிறாங்க. இது என்ன அர்த்தத்தை மீன் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்களுடைய உள்ளார்ந்த திறன்களை வெளி கொண்டு வந்து அவனை திறன்மிக்க மாணவனாக உருவாக்குறது தான் இதனுடைய இது செயல்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அதுக்கடுத்தது வந்து சமஸ்கிருதத்தில் வந்து எப்படி சொல்கிறாங்க அப்படின்னா சிஷா அப்படிங்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னா ஒழுங்குபடுத்துதல் அப்படின்னு அர்த்தம். ஒழுங்குபடுத்துதல், கற்றல் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வித்யா அப்படிங்கிறாங்க. அந்த வித்யா அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவு அப்படிங்கிறாங்க. சரிங்களா? அறிவு, அறிவுனா என்ன? அவனுடைய திறன்களை மேம்படுறது, அவனுக்கு நாலேஜ், அவனுடைய அவனுக்கு வந்து அறிவு கொடுக்கறது, இது எல்லாமே இது வந்து அந்த வார்த்தை, இந்த வார்த்தை வந்து கல்வியில் சொல்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சரி, இது எங்கிருந்து உருவாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா லத்தீனில் எடுக்க, லத்தீனில் எடுஷேர், சமஸ்கிருதத்தில் சிக்ஷா வித்யா அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து உருவாச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உள் உள் வளர்ச்சியையும் வெளிப்புற ஊட்டத்தையும் கொண்டது வந்து இந்த கல்வியின் செயல்பாடு அமையுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? ஓகேம்மா, நெக்ஸ்ட் கிளாஸில் இது தொடர்ந்து என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். Thank you.